யார் வைக்கிறா? நாங்க வைக்கல, அவங்கள ஏற்படுத்திக்கிட்டது தான் இந்த நாடக காதல்ன்றது. இது வந்து நாடக காதல் யாரும் யாருமே பண்ணக்கூடாது. எந்த சமுதாயமும் இப்போ அவங்க சமுதாயத்தை போய் ஒரு பெ- பெண்ணை ஒருத்தன் காதலிச்சு வாழ்க்கையை சீரழிச்சாலே தப்பு தான். எந்த சமுதாயத்தையும் சரி, பொம்பளை பிள்ளைகள அவங்க பெற்றவங்க ஆஹ், நோக்கப்படி விடுங்க. அவங்க பெற்றவங்க அந்த பிள்ளைக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. ஒரு க- திருமண வாழ்க்கையை பெற்றவர்கள் அமைச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு அந்த பெத்த பெண்ணுக்கு அவங்க என்ன செய்யணும் அவங்களுக்கு தெரியும். இதில் போய் யாரும் ஒரு தலையிடாதீங்க. அது யார் போய் காதலிச்சு இருந்தோம்னா நான் அது நாடக காதலாக தான் நான் நினைப்பேன். இதுல ச- நாடக காதலுக்கு சமுதாயம் கிடையாது. பொம்பளை பிள்ளைகிட்ட போய் தப்பு பண்ற எவனா இருந்தாலும் அந்த பிள்ளையை கொண்டு வந்து க- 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 பெற்றவங்கள்ட்ட இருந்து அபகரிச்சு கொண்டு வந்து கல்யாணம் ப- தன்னிலே அவனுக்கு தெரியாது. அவன் இன்னைக்கெல்லாம் ஏன் ஒரு ப- பெத்தவங்க போய் இப்போ தகப்பன் போய் பார்க்கணும்னா அவன் எதிர்காலத்துல வாழ வைப்பானா, கடைசி வரைக்கும் இந்த பொண்ணை காப்பாற்றுவானா, அவனுக்கு சரியான வேலை இருக்கா? இது இவன் எவனா ஒருத்தன் போய் காதலிச்சுட்டு கூட்டிட்டு போயிட்டு கடைசியில இந்த பிள்ளை வேலை பார்த்து அவனுக்கு கஞ்சி ஊத்துற அளவுக்கு ரொம்ப மோசமான சூழ்நிலையில கொண்டு போய் விடும்போது இந்த வாழ்க்கையை வந்து யாருமே பெத்த பிள்ளைகளை எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனாலதான் வேணாம். யாரா இருந்தாலும் ஒரு பெண்ணை ஏமாற்றி காதலிக்கு காதலிச்சு கட்டாயம் கொண்டு பண்ணு ஒன்றும் அவசியம் இல்லையே. காதலிச்சு தான் சட்டம் இல்லையே. க- திருமண சட்டம் இருக்கு. திருமணம் ஒரு இந்து முறைப்படி பண்ணலாம், அவங்க பெற்றவங்க சந்தோஷப்படி. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு முறை இருக்கு. திருமணம் எல்லா பெண்ணுக்கும் பண்ணி தான் வைக்க போறாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது ஏன் அவசரத்துக்கு காதல்ன்றது எதுக்கு? தேவையில்லாத ஒரு விஷயம். அதை வந்து சமூக சீர்கேடாக தான் காதலே நினைக்கிறோம் நாங்க.
இப்ப நீங்க காதலே பண்ண வேணாங்கிறீங்களா?
எதுக்குன்னு கேட்கிறேன். அப்படியே மீறி காதல் ஒருத்தர் தனக்கு சரியானவங்களா அவங்க பெத்தவங்கள்ட்ட போய் சொல்லட்டும். பெத்தவங்கள்ட்ட சொல்லி பெத்தவங்க விசாரிச்சு கிரிச்சா பார்த்துட்டு அது ச- சரியான திருமணமா இருந்தா நடக்கட்டும்.
ம். இப்போ உங்களோட பார்வையில லவர்ஸ் டே எல்லாம் வேணாங்கிறீங்க.
லவ்வர்ஸ் டே எதுக்குங்க? சீப்பான விஷயங்களை பத்தி நம்மள பே நாங்களாம் பேசவே மாட்டோம். இது லவ்வர்ஸ் டே பத்தி நாங்களாம் எதுக்கு பேசணும்? சீப்பான மட்டமான விஷயங்கள், மட்டமான ஒரு இதை பத்திலாம் நாங்க பேச விரும்ப மாட்டோம்.
சார், காதலுங்கிறது ஒரு இயற்கையானது. சினிமால கூட காதல் இருக்குல்ல?
ஆனா, காதல் இயற்கையானதெல்லாம் நம்ம ஒரு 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 அதாவது ஒருத்தருக்கு இவங்க தானே தேர்ந்தெடுக்கிறாங்க, மனசுல பண்- பண்றாங்க.
இல்ல, சினிமால மட்டும் காதல் வச்சுக்கிறீங்களே, காதல் சீன்லாம் வச்சுக்கிறீங்க.
அது வந்து முறைப்படி அவங்க பெத்தவங்களோட சம்மதத்தோட நடக்கிறது. நான் வேணாம் தான் சொல்லலையே, அதையும் தடுக்க முடியாது.
ம்.
எல்லாம் இல்ல அந்த காலத்திலேயே காதல் இருந்து கதையிலே படிக்கிறோம், கதைகள்லயே படிக்கிறோம்.
இல்ல, இப்ப கேட்பாங்களா மக்கள், இப்ப என்ன சௌத்ரி சார் வந்து சினிமால மட்டும் காதல்.